நான் முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பிராமணர்கள் மீது வெறுப்பு எப்படி வந்தது? இன்னைக்கு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல பிராமணர்கள் தீண்டாமையை கடைபிடித்தார்கள் அதை வந்து பண்ணாங்கன்னு சொல்லி எங்கேயாவது கேஸ் இருக்கா? இடை ஜாதிகள் தான் பண்ணி கொண்டிருக்காங்க. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? ஆனா என்னாச்சு, நாம வந்து நல்வினைகளை நாம் செய்வோம், கடவுள் அதை பார்த்துக் கொள்வார் சின்ன வயதுல இருந்து நம்மளை வந்து பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டோம். அதுதான் உண்மை, தர்மம் அதுதான்.
ஆனா சிதம்பரம் கோயில்ல கனக சபை அந்த பிரச்சனையெல்லாம் வருது, ஒரு பெண் ஏறினப்ப கூட தாக்கினது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு இல்லையா?
நடக்கத்தான் செய்யும். இப்ப நீ எல்லாரும் அடிக்கடி சொல்லுவேன் என்ன அப்படின்னா, பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து
இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற பிராமணர்கள், இப்ப இருக்கிற பிராமணர்கள் பிராமணர்களாக வாழவில்லை.
இல்ல, அது அவங்க தான் முடிவு பண்ணணும், நாம முடிவு பண்ண முடியாது.
அத்தகைய குணத்தோடு பிராமணர்களுக்குரிய இலக்கணமாக நீங்கள் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை இப்பொழுது யாரும் செய்வதில்லை,
யாருமே செய்யலன்னு சொல்றேன். ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அடுத்தது என்ன, சத்திரியருக்கான இலக்கணம் யாராவது கடைபிடிக்கிறாங்களா? சத்திரிய இலக்கணம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், எனக்கு வந்து அந்த உயர்வு இருக்கு தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெறும் ஒரு அனுமானம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இல்லையா, அவங்க வந்து தாக்கப்படுறாங்களா? எல்லா சமூகமும் தான் எல்லா இடத்துலையும்
ஒடுக்கப்படுகிறார்கள்னு சொல்றாங்க.
இன்னைக்கு அதான் சொல்ல வரேன். இன்னைக்கு உதாரணத்துக்கு பங்களாதேஷ்ல இந்துக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், உண்மையா இல்லையா? நடந்தது. எங்களுடைய இஸ்கானுடைய கோயில் தாக்கப்பட்டது. இஸ்கானுடைய ஒரு என்கிட்ட ஒரு நபர் கேட்டார், காவி உடை அணிந்தால் தான் நான் வந்து உயர்ந்த நபரா? கிடையவே கிடையாது. அதே மாதிரி காவி உடை அணிந்தவர் எல்லாம் உயர்ந்தவரா? கிடையவும் கிடையாது. உண்மை, நான் ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா? இப்ப உதாரணத்துக்கு டாக்டரா இருக்கார்.
புரியுது.
டாக்டரா இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன அவங்க சத்தியம் எடுக்கிறாங்க நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. காலேஜில் சேர்ந்த முதல் நாள் ஒரு ஓத்து எடுக்கணும். என்ன ஓத்து எடுப்பாங்க தெரியுமா? பணத்தையும் என்னுடைய மதிப்பையும் பார்க்காமல் எல்லா உயிர்வாளிகளையும் காப்பாற்றுவேன். பண்ண முடியுதா இன்னைக்கு? அப்ப எல்லா இடது பக்கமா போனா இந்த பிரச்சனை, வலது பக்கமா போனா அந்த பிரச்சனை. ஆனா யார் அதுக்கு பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. அப்ப எல்லா இடங்கள்லயும் இந்த குறைபாடுகள் இருக்கும். சில இடங்கள்ல தாக்கப்படலாம், சில இடங்கள்ல ஒடுக்கப்படலாம், சில இடங்கள்ல சில பிராமணர்களே அடுத்தவர்களை ஒடுக்கி இருக்கலாம், எல்லாமே இருக்கு. ஆனால் வழிமுறைகள் தெளிவா இருக்கு நம்மளுடைய.
ஹை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, வணக்கம்.
பிராமணர்களுக்கு தற்போது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ கஸ்தூரி அவர்கள் பேசும்போது பேசின விஷயம் ரொம்ப அது சர்ச்சையாச்சு. பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன விஷயம், அந்த அதே நேரம் வந்து தெலுங்கு மக்களை குறிப்பிட்டு சொன்னது. அதற்கப்புறம் அதுல இருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க, தெலுங்கு மக்களை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கிருந்து இங்கே வந்தவர்கள் ராஜாக்களினுடைய அந்த புறங்களில் வந்து சேவை செய்பவர்களுக்காக அது அந்த பாயிண்ட்டுக்காக வந்தாங்க, அந்த தொழிலுக்காக வந்தவர்கள் எல்லாம் இப்போ நம்ம ஆள்றாங்கன்ற மாதிரி அந்த பாயிண்ட்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்பீச், ஒரு மொழியை சார்ந்த ஒரு ஸ்பீச்சும் இன்னொரு பக்கம் ஒரு சமூக அமைப்பாக ஒரு பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு ஸ்பீச்லையும் அப்படியாப்பட்ட சூழல் தான் இங்க நிலவுதா? பிராமணர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது.
இது வந்து நான் முன்னாடியே நான் முதல்ல பேசின விஷயத்தை தான் இங்க வந்து நான் மேற்கோள் காட்டணும்னு ஆசைப்படுறேன்.
ம்.
என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த ஆரியர்கள் வந்தேரிகள், ஆரியர்களுடைய அந்த வந்தேரி கொள்கையினுடைய முக்கிய நோக்கமே நான் சொன்ன மாதிரி அறிவு சார்ந்த மக்களை இந்த இடத்துல இருந்து வெளியில அனுப்பணும். ஏன்னா அறிவு சார்ந்த மக்கள் இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த சமுதாயம் உயர்ந்து கொண்டே செல்லும். இன்னைக்கு உதாரணத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க அதான் என்ன பண்ணுவீங்க, அறிவு சார்ந்த மக்களை இங்கிருந்து அழித்து விட்டால் தான் நாம் இந்த நாட்டை ஆள முடியும்னு சொல்லித்தான் அவன் என்ன பண்றான், வெவ்வேறு விதமான முறைகளை கையாளுறாங்க பிரிட்டிஷ்காரங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த பிராமண எதிர்ப்பு கொள்கை இன்னைக்கு நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
நான் முன்னாடியே பல தடவை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பிராமணர்கள் மீது வெறுப்பு எப்படி வந்தது? இன்னைக்கு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இடத்துல பிராமணர்கள் தீண்டாமையை கடைபிடித்தார்கள், அதை வந்து பண்ணாங்கன்னு சொல்லி எங்கேயாவது கேஸ் இருக்கா? இடை ஜாதிகள் தான் பண்ணி கொண்டிருக்காங்க. சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா?
ம்.
ஆனா என்னாச்சு, நாம இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், அவங்க மேல ஒரு பழியை சுமத்தி, என்ன காரணம்னு சொல்ல வரேன். என்கிட்ட ஒரு நபர் எனக்கு கேட்டிருந்தார், உங்களுடைய பங்களாதேஷ்ல வந்து இந்துக்களுக்கு வந்து எக்கச்சக்கமான தாக்குதல் நடக்குது, நடந்து கொண்டிருக்கு, எப்படி இதை வந்து இது பண்ண போறோம்? என்ன அப்படின்னா, நம்மளுடைய சனாதன தர்மமே இந்து மதமே எப்படி அப்படின்னா, நாம வந்து நல்வினைகளை நாம் செய்வோம், கடவுள் அதை பார்த்துக் கொள்வார்னு சின்ன வயதுல இருந்தே நம்மளை வந்து பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டோம். அதுதான் உண்மை தர்மம், அதுதான்
ஆனா சிதம்பரம் கோயில்ல கனக சபை அந்த பிரச்சனை எல்லாம் வருது, ஒரு பெண் ஏறினப்ப கூட தாக்கினது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு இல்லையா?
நடக்கத்தான் செய்யும். இப்ப நீ எல்லாரும் அடிக்கடி சொல்லுவேன் என்ன அப்படின்னா, பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து சாஸ்திரப்படி யாரு, அந்த மனோபாவம் உள்ள நபர். என்னுடைய குரு என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீ
இப்ப தீட்சிதர்கள் பிராமணர்கள் இல்லையா?
அது வந்து பிராமண குணத்துல வாழ்றாங்களான்னு பார்க்கணும். குணம் தான் ரொம்ப முக்கியம். குணகர்ம விபாகஷக, குணத்துல வாழணும். பிராமண குணம்னா என்னன்றதை பகவத்கீதை சொல்லுது. பட்டன் பாட்டன் யஜன் யாஜன் எப்படி வாழணும் அவன். உதாரணத்துக்கு சொல்றேன், பிராமணன்ற எப்படி என்கிட்ட கேட்டாங்க ஒரு வாட்டி எங்களோட ஆசிரமத்துக்கு வரும்போது, ஏன் சார் நீங்க வந்து லைட் கரெக்டே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்ட்டு. அதுதான் பிராமணன் வாழணும். பிராமணன் என்ன பண்றான் அப்படின்னா, அடுத்தவன்ட்ட யாசகம் வாங்கி வாழக்கூடிய நபன். எவ்வளவு பேர் நீங்க பிராமணர் யாசகம் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கார்கள்? அடுத்தவன்ட்ட யாசகம் வாங்கும் போது நான் வந்து ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அப்ப என்னுடைய சிந்தனை என்ன, எப்படி வந்து ஆன்மீகத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரே எண்ணமா தான் இருக்கணும். யஜன் யாஜன் பட்டன் பாட்டன். பட்டன் பாட்டன்னா என்ன, நான் வந்து விஷயங்களை புரிந்து கொள்ளணும் ஆன்மீகத்தை பற்றி.
இல்ல அப்படின்னா இங்க இருக்கிற பிராமணர்கள், இப்ப இருக்கிற பிராமணர்கள் பிராமணர்களாக வாழவில்லை.
இல்ல, அது அவங்க தான் முடிவு பண்ணணும், நாம முடிவு பண்ண முடியாது இல்லையா?
அத்தகைய குணத்தோடு பிராமணர்களுக்குரிய இலக்கணத்தோடு யாரும் வாழல.
பிராமணரோட இலக்கணத்துல வாழ வேண்டும்ன்றதான் சாஸ்திரம் சொல்லுது. வாழ இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்களேன், இன்னொரு விஷயம்
அதான் இல்ல இந்த ஸ்பீச்சோ இந்த சர்ச்சையோ இப்ப இருக்கிறதுனாலதான். ஏன்னா பிராமணர்களுக்கு இப்ப பாதுகாப்பு இல்லைன்னு இந்த சூழலை இந்த காலகட்டத்தை வச்சுதான் சொல்றாங்க. சோ நான் அதுல இருந்து தான் இதை ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த காலகட்டத்தையே நான் வச்சு கேட்கிறேன், பிராமணர்களுக்குரிய இலக்கணமாக நீங்கள் சொல்லக்கூடிய செயல்பாடுகளை இப்பொழுது யாரும் செய்வதில்லை.
யாருமே செய்யலன்னு சொல்றேன். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அடுத்தது என்ன, சத்திரியருக்கான இலக்கணம் யாராவது கடைபிடிக்கிறாங்களா? சத்திரிய இலக்கணம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக தன் உயிரை கூட இழக்கக்கூடியவன் தான் சத்திரியன். நீங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படி?
இன்னைக்கு வந்து அரசன் எப்படி இருக்கணும்? இருக்கார்களா அப்படி? அடுத்த வைஷ்யர்கள் வச்சுப்போம். வைஷ்யருடைய நிலை என்ன? வைஷ்யருடைய நிலை என்ன அப்படின்னா கிருஷி, கோரக்ஷ, வாணிஜ்யம், இது மூணு தான் பண்ணணும். கிருஷி, கிருஷினா என்ன? விவசாயம். கோ ரக்ஷகா, கோரக்ஷனா அவனுக்கு தெரியும் எது?
ம். பசு பராமரிக்கிறது.
பசுக்களை பராமரிக்கணும்.
ம்.
ஏன் பசுக்களை பராமரிக்கணும்? அதனால தான் வந்து விவசாயம் பண்ண முடியும்.
ம்.
ரெண்டு இன்டர் கனெக்டட். எல்லாம் சயின்டிபிக், நம்மளுடைய சிஸ்டம் எல்லாம் சயின்டிபிக் சிஸ்டம். மூன்றாவது என்ன? வாணிஜ்யம். வாணிஜ்யம்னா என்ன? ட்ரேட் பண்ணணும். எப்படி ட்ரேட் பண்ணணும் அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. யாராவது வாழ்றாங்களா அப்படி?
ம்.
அப்ப இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னா அதுதான் வந்து கலவு சூத்திர சம்பவான்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்? கலியுகத்துல யாருமே வந்து எந்த விதமான கடைபாடு பிடிப்பதில்லை. அதனால வந்து நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், எனக்கு வந்து அந்த உயர்வு இருக்கு தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெறும் ஒரு அனுமானம். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இல்லையா, அவங்க வந்து தாக்கப்படுறாங்களா? எல்லா சமூகமும் தான் எல்லா இடத்தையும்
ஒடுக்கப்படுகிறார்கள்னு சொல்றாங்க.
இன்னைக்கு அதான் சொல்ல வரேன். இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் அதான் கேள்வி கேட்டேன், பங்களாதேஷ்ல இந்துக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், உண்மையா இல்லையா?
ம். ம்.
நடந்தது. எங்களுடைய இஸ்கானுடைய கோயில் தாக்கப்பட்டது, இஸ்கானுடைய ஒரு பிரதிநிதி ஒருத்தர் கொல்லப்பட்டார். இப்ப என்ன விஷயம் நான் சொல்ல
இல்ல, அதான் அத்தகைய நிலை இப்ப தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேட்கிறேன் பிராமணர்களுக்கு.
இல்ல, அது அது இல்ல. இப்ப என்ன, நான் ஒரு விஷயம் நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
உதாரணத்துக்கு எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல உதாரணம் வச்சுப்போம். ஒரு இடத்துல நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த உதாரணத்தை, எல்லா தொழில்கள்லையும் குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்ட்டு ஒரு நபர் கேட்டார், காவி உடை அணிந்தால்தான் நான் வந்து உயர்ந்த நபரா? கிடையவே கிடையாது. அதே மாதிரி காவி உடை அணிந்தவர் எல்லாம் உயர்ந்தவரா? கிடையவும் கிடையாது. உண்மை, நான் ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா?
ம்.
இப்ப உதாரணத்துக்கு டாக்டரா இருக்கார்.
புரியுது.
டாக்டரா இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன அவங்க சத்தியம் எடுக்கிறாங்க நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. காலேஜில் சேர்ந்த முதல் நாள் ஒரு ஓத்து எடுக்கணும். என்ன ஓத்து எடுப்பாங்க தெரியுமா? பணத்தையும் என்னுடைய மதிப்பையும் பார்க்காமல் எல்லா உயிர்வாளிகளையும் காப்பாற்றுவேன். பண்ண முடியுதா இன்னைக்கு? அப்ப எல்லா டாக்டரும் குறைபாடுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
எல்லா இதுலயும் இருக்கும். இப்போ ஜேர்னலிஸ்ட் இருக்கீங்க நீங்க, ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் வந்து நேர்மையா இருக்காங்களா? அதே மாதிரி தான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா எல்லா இடங்களிலும் சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஏன் அந்த காலத்திலே இருந்தது? ஏன் அந்த காலங்களிலேயே வந்து நம்ம வேத நூல்கள்ல பார்க்கிறோம், பிராமணருடைய பையன் தான் என்ன பண்றான் அப்படின்னா பரீட்சித் மகாராஜருக்கே வந்து சபிக்கிறான். பாக்குறோமா இல்லையா? அவருக்கு வந்து 7 ஆண்டுல வந்து நீங்க வந்து எனக்கு வந்து அகங்காரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவனை சபிக்கிறான். அவன் யாரும் பிராமணருடைய பையன். இந்த காலங்களும் இருந்திருக்கு. அப்ப வந்து எல்லா காலங்களிலும் வந்து இது வந்து இருக்கத்தான் செய்யும். குறைபாடுள்ள மக்கள் வாழதான் செய்வாங்க. ஆத்மாவிற்கு அது என்ன காரணம்னா, என்ன காரணம்னு சொல்றேன். கடைசியா பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார், யதா இச்சதி ததா குரு. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், எப்படி செயல் பண்ணுன்றது யார் கையில இருக்கு?
உங்க கையில தான் இருக்கு.
யதா இச்சசி ததா குரு. உன்னுடைய விருப்பம் என்னவோ அதை செய். நீ செய்யற செயலுக்கு எதிர்வினை இருக்கத்தான் செய்யும்.
ம்.
உனக்கு வேணுமென்றால் இதை செய், இதை வேண்டாம் என்றால் செய்யாது. நீ இடது பக்கமா போனா இந்த பிரச்சனை, வலது பக்கமா போனா அந்த பிரச்சனை. ஆனா யார் அதுக்கு பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. அப்ப எல்லா இடங்களிலும் இந்த குறைபாடுகள் இருக்கும். சில இடங்கள்ல தாக்கப்படலாம், சில இடங்கள்ல ஒடுக்கப்படலாம், சில இடங்கள்ல சில பிராமணர்களே அடுத்தவர்களை ஒடுக்கி இருக்கலாம், எல்லாமே இருக்கு. ஆனால் வழிமுறைகள் தெளிவா இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம் தெளிவா இருக்கு. அதை கடைபிடித்தால் நிறைய பிரச்சனைகள் தீர்வு காண முடியும்.